உண்மையை சொல்ல Chottu என்ன? நீ தேடாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். Chottu எங்க? நீங்க தேடாம அவனை தேடாம இருந்தீங்க. வண்டி சாவி எங்க? அவ்வளவு நேரம் திறந்து வச்சா தெரியாதா? Chottu இருக்கானா உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு?
உள்ள தூங்கிட்டு இருந்தான் எப்பவும் போல.
என்னதான்டா பண்ணீங்க வீட்டுல அப்படி? அவனை கூப்பிட்டு வரலாம் போயிட்டான் கன்ஃபார்ம்டா. இல்ல ஒரே வழிதான். சரி போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கரெக்டா இருக்கும்.
Police station.
ஆமா, அப்பதான் சிசிடிவி கேமரா தான் பார்க்கலாம். பெப்பே வச்சு தான் பார்க்க முடியும். இந்த தெரு ஃபுல்லா சிசிடிவி கேமரா இருக்கு. Chottu காணோம். ஆமா, வேலை
அக்கா தான் இவ தான் இவ ஃபர்ஸ்ட் சொல்ல.
டேய்
அக்கா எவ்வளோ நேரம்க்கா ஷூட் எடுக்கணும்னு நான் ரெடியாகி உட்கார சொன்னா ஃபுல்லாக ரெடியாகி உட்காந்துட்டேன். அவளை காணோம்.
கூப்பிடுறா.
நான் கூப்பிட்டா நான் திரும்ப நீங்கள் நீங்கள் குரல் கொடுங்க வருவா.
ஆஹா, நான் கூப்பிடல. பசிக்குது எனக்கு, கூப்பிடு சீக்கிரம் எடுத்து சாப்பிடு.
எனக்கும் பசி இதை முடிச்சுட்டு சாப்பிட்றோம் சொல்றேன். இவங்க பாருங்க கேமராமேன் முத கூட மத்தியானத்துலேருந்து மத்தியானத்துலேருந்து ரெடியாக உட்காந்துற ஒரே ஆள் அவரு தான். அக்கா அக்கா
அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
எஸ்,
வா, லேட் ஆகுது வரமாட்டேன்.
கான்செப்ட் வந்துட்டு வேற மாதிரி யோசிச்சிருக்கேன். செம்மையா ஒர்க் அவுட் ஆகும், வேற லெவல்.
ம் சொல்லு.
என்னன்னா Chottu வந்து காணும், அதான் கான்செப்ட்.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
Chottu காணோம்னா புரியல எப்படி காணோம் போட்டோம்
Chottu வந்து தொலைச்சிட்டோம், நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அத்தானை பிராங்க் பண்றது தான் வந்து வீடியோ.
முடியாது. இவனை தொலைச்சுனா ரெண்டு பேரும் செத்துருவான். என்ன சிரிக்கிறதா? எப்படி இதெல்லாம் யோசிக்கிறேன் எனக்கு புரியலையே.
ஏன் லூசு, உண்மையா தொலைக்கிறோம், ஒளிச்சு வச்சு பிராங்க் பண்ண போறோம்.
சோட்டுமா உன்னைய காணாமா, உங்க அப்பா தேட போறாராம் உன்னைய. என்ன பண்ணலாம்? நீ ஏதாவது ஐடியா சொல்லு.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
ரெடி Chottu ரெடி
இங்க பாருங்க, அவனே கிளம்பிட்டான்.
அவன் கிளம்புறான்னு போயிட்டான்.
கிளம்பிட்டான். போடு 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 பிராங்க். போடு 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 பிராங்க். Chottu ஒழிக்கும் போது இவனை கூட கொண்டு இவளை கொண்டு போய் கூட உட்கார வச்சிரு.
எங்க கொண்டு போய் உட்காரப்ப? எங்க இப்ப தொலைஞ்சிட்டான்ற, வீட்டுக்குள்ள ரூம்ல இருக்க கூடாதுன்ற, வெளில போய் தேடணும்ன்ற,
அப்படி வாக் பண்ணிட்டே
எங்க போய் நான் வாக் பண்றது? இவங்க தேடவே மாட்டாங்களா?
நம்ம தேடும் போதே மாட்டேங்க மாட்டாங்களா?
வாக்கிங் எல்லாம் கூட்டு போக முடியாது. அது இவன் இழுத்துட்டு போறது நான்
அதான்
வேற எங்க
போயிடுவேன்.
சொல்றேன் வேணான்னு.
போவான்? வேற எங்க போய் இவன் பீஸ்ஃபுல்லா உட்காருவான்? Chottu கொண்டு போயிட்டு ஏஞ்சல் கூட ஒரு பிரெட் பாக்கெட் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொண்டு போய் மாடியில விட்டு அது ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டு இருக்கிறது தான் டைமிங். நீ ஒண்ணு ஒண்ணா பொறுமையா, நீ தின்னக்கூடாது, ஒண்ணு ஒண்ணா கொடுக்கணும். இதுக்கு வேணா பிளாஸ்க்ல ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு அது குடிச்சிட்டு இருக்கும். பக்கத்துல சிப்பர் வச்சு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது பாட்டுக்கு தின்னுக்கிட்டு இருக்கும்.
சப்பாத்தி, பட்டை மசாலா, புளியோதரை கொண்டு வந்திருக்கேன்.
அடி வாங்குறதுக்கு கூட நிப்பீங்கன்னா நான் வருவேன், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை.
நிப்பேன்,
எப்படி பாத்துக்கிட்டே அடி வாங்குறத
நிக்கிறேன், நிக்கிறேன், போடு, நீ போடா Chottu, குடு
கேட்கணும்.
Handshake.
Handshake.
High five.
அவன் தான் ஒத்துக்க மாட்டானே.
மாட்டி வர மாட்டி வர மாட்டி வர மாட்டேன் ஐ வந்துட்டேன்.
ஏ வெற்றி வெற்றி வெற்றி.
என்ன எடுக்கல? ஹலோ
ஆ சொல்லுப்பா.
ஹலோ
ஹலோ
பா, வேலையா இருக்கீங்களாப்பா?
சொல்லு, என்ன விஷயம்?
இல்லை ஒரு சின்ன பிரச்சனைப்பா.
என்ன பிரச்சனை?
இல்லை இது வீட்டு கதவு வந்து திறந்து வந்திருக்கு போல.
ஆ
அது எவ்வளோ நேரம் திறந்ததுன்னு தெரியல. அப்புறம் வந்து Chottu எங்கே இருக்கான்னு தேடி பார்த்தா Chottuவை காணோம்ப்பா.
Chottu காணோமா?
ஆமாப்பா.
ஏய் சும்மா வேலை ஐஸ்வர்யா, வெறுப்பு தவிர வேலை இல்லை.
ஏம்மா சத்தியமா சத்தியமா அவனை காணோம். நான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன். நான் இப்போ டென்ஷன் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் பதட்டம் இல்லாம பேசிட்டு இருக்கேன்.
ஐஸ்வர்யா விளையாடுறியா ஐஸ்வர்யா?
நான் விளையாடலப்பா, நிஜமா. நீங்க வேணா மணியண்ணனை கேட்டு பாரு.
ஏன் அவன் ஃபோன் கூட அவன்கிட்ட?
அதான்
டேய் என்ன ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்களா? மேலே அவங்க சும்மா வெட்டியா இல்லை.
அதான் தான் சொன்னேன்.
பா அவன் அழுகுறான்ப்பா பயங்கரமா.
அதுதானா? என்ன என்ன ஆச்சு?
ஆமா பா, நாங்க ஒரு ஒரு முக்கால் மணி நேரமா தேடி, உனக்கு புரியுதா இல்லையாப்பா?
என்ன விஷயம்? என்ன முதல்ல?
சீரியஸ்னஸ் கிளம்பி வாப்பா நீ.
ஹலோ ஹலோ,
பா Chottuவை காணோம்.
என்ன பண்ணீங்க? Chottu காணோம், எப்படி காணோம்? எங்க போனா? எப்படி காணாம போவாங்க?
கதவு திறந்து இருந்தது, Chottu எங்க போனான்னு தெரியல, ஓடி போயிட்டான். நாங்க அரை மணி நேரமா தேடிட்டு இருக்கோம். நீ வருவியா எப்படி? முக்கால் மணி நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம்.
முக்கால் நேரமா தேடுறீங்களா?
நான் சொல்றேன், நான் தேடுறேன், நான் சொல்றேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற. Chottuவை காணோம்.
ஹலோ என்னடி சொல்ற? சரி இரு இரு ஒரு நிமிஷம் நான் வரேன். ஹலோ சரி இரு நான் வரேன் நான் வரேன். எங்க போயிருக்க மாட்டேன், இரு நான் வரேன்.
நம்ம ஆக்கி கொடுக்குறான் சார்.
சரி சரி, Chottu நீ ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வா, நீ மாடி கூட்டு போ. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். Come on, come on.
தம்பி ஏன் கத்துது?
என்னண்ணே? பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
ஏன் கத்துற?
பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பத்து நிமிஷத்தில் அத்தான் வந்துடுவாங்க. கொஞ்சம் இங்கே பாரு, சிரிச்சு சிரிச்சு என்ன கோர்த்து விட்றாத. லைட்டாக சிரிச்சா கூட என்னை இங்கேயே குளிச்சோன்னே நானே உள்ளே போய் உக்காந்துப்பேன்.
நான் பதட்டமா பேசுறேன்.
சிரிச்சிடாத அத்தா.
ஒண்ணும் இல்லை, நாங்க எங்கேயும் விடல. கேட் திறந்து இருந்தது போல இருக்கு. அவன் பாட்டுக்கு வெளில ஓடிட்டான் போல. நாங்க ஃபுல்லா தேடிட்டோம்.
உண்மையை சொல்ல Chottu என்ன? நீ விளையாடாதீங்க, தயவு செய்து சொல்றேன். Chottu எங்க?
இல்ல நான் கடைக்கு போன கேப்ல திறந்து வச்சப்போ ஓடி வச்சுன்னு சொல்றேன். அப்ப இல்ல தான் உள்ள இருக்கும் போது தான் இருந்தான். Chottu கூட தான் இருந்தான்.
உண்மையை சொல்ல, எவ்வளவு நேரம் Chottu காணாம போய் எவ்வளவு நேரம் ஆச்சு?
நான் Chottu பார்த்து நாற்பது நிமிஷத்துக்கு மேல ஆகுது. நான் இவன் கூட தான் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவனை வந்து கேட்டா
இவன் எப்போ வந்தான்?
கேமரா இங்க இருந்து எடுக்க.
நான் Chottu பார்த்து நாற்பது நிமிஷம் ஆச்சுப்பா.
நான் கடைக்கு தான் போயிட்டேன்.
நான் உள்ள இருந்தேன், இவன் வேலை பார்த்துட்டு இருந்தான், இவன் கூட காலடியில படுத்துட்டு இருக்கான்னு நான் நினைச்சேன்.
இல்ல தான் நான் கடைக்கு
இவன் எப்பயும் போல தாடா புடா தாடா புடான்னு மாத்தி இல்லப்பா, இவன் எப்பயும் போல
சரி, விளையாடல ஐஸ்வர்யா.
இல்ல தான் கடைக்கு தான் அனுப்புனான்.
வந்துட்டு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான்.
உள்ளதான் இருந்தான் அப்போ.
அப்புறம் வேற வீட்டு இருக்கீங்க தேடாம அவனை தேடாம
இல்ல நான் ஃபுல்லா தெரியும்.
நாங்க ஃபுல்லா தேடிட்டோம்ப்பா. நீங்க தேடி
காம்பவுண்ட் ஃபுல்லாவே.
தேடுனீங்க. வண்டி சாவி எங்க? வா. இங்க ஆண்டி இங்க பாத்தீங்களா? ஆண்டி பாத்தீங்களா?
ஆ கேட்டேன்.
ஆ பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
வீட்டுல பாத்தீங்களா? மொட்டை பாத்தீங்களா?
அவன் கூட நான் ஆ போய் பார்த்துட்டேன்.
மொட்டை மாடி பார்த்துட்டேன். நான் தான் போய் பார்த்தேன், நான் தான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஆ இவனும் போய் பார்த்துட்டான்.
நான் காம்பவுண்ட் தான் பார்த்தேன்.
வீட்டுல ரெண்டு பேர் இருக்கீங்க. ஒரு வாரம் பார்க்க தெரியாதா? வண்டி சாவி எங்க நல்லா போட்டீங்க?
நாங்கள் இந்த நாலு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். நான் மட்டும் தான் போனேன். நான் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஏரியாவும் கவர் பண்ணிட்டேன். அவ்வளோ தூரம் போயிருக்க மாட்டான் தான் யோசிச்சுட்டு இங்கே மட்டும் தான் தேடினேன்.
எப்படா ஓடி இருப்பான் அவன் முதல்ல அவ்வளவு தூரம்?
இல்லை, நாங்கள் இவ ஏதோ கூப்பிட்டான்னு சொல்லிட்டு நான் கேட்டை திறந்து வெளில போகிறதுக்கு போனேன். திறந்து வச்சுட்டு உள்ளே வந்தேன்.
Chottu இருக்கானா உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு?
உள்ள தூங்கிக்கிட்டு இருந்தான் எப்பவும் போல.
என்னதான் பண்ணுவீங்க வீட்டுல அப்படி?
நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டான். வேற நாயில இருந்தா அவனை பார்த்து குலைக்க ஆரம்பிச்சிடும், கண்டுபிடிச்சிடலாம்ல. ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே ஏதாவது நிறைய நாய் சுத்திக்கிட்டு இருக்கு.
அதான் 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 அப்பப்போ போவானே அவன். சும்மா இறங்கி ஒரு பார்வை பார்த்துட்டு
ஆ இது உள்ளலாம் வந்துட்டேன்.
இதெல்லாம் கூட மேய்ஞ்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குடா. அவனா கூப்பிட்டு வரலாம் போயிட்டான். கன்ஃபார்ம்டா, கன்ஃபார்மா அவனை கூப்பிட்டு போயிட்டான்.
கூப்பிட்டுட்டு எப்படிதான் போயிருக்கேன்.
வாய்ப்பே இல்லடா. இது இது இங்கெல்லாம் Chottu ஓடுறதுக்கான வாய்ப்பு கிடையாதுடா. ப்ரௌன் கலர் நாய் பாத்தீங்க? ப்ரௌன் கலரா? இல்ல இல்ல.
ஹலோ சத்யகா, தேடினீங்களா? அங்க பாத்தீங்களா? எங்க எங்க எங்கெல்லாம் தேடினீங்க? சத்யகா கிட்ட கேட்டு
ஆ என்ன
எங்கெல்லாம் தேடினாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. கிடைக்கல அவங்களுக்கு. உங்களுக்கு என்னாச்சு?
இங்கேயும் இல்லை அவன். என்ன சொல்றாங்க அவன் இப்போ?
அவங்க ஃபுல்லா தேடிட்டு தான் இருக்கேன், பிள்ளைங்களை எப்படி தேடுறேன்னு சொல்றாங்க. உங்களுக்கும் தெரியலையாமா? இப்ப என்ன பண்றது? நீங்க எங்கெல்லாம் பாத்தீங்க?
நான்
இல்லை அவன் பார்த்தோம், எங்கேயுமே இல்லை அவன், இங்க இல்லை.
நான் நம்ம பால் வாங்குற கடை அயன் கடை அண்ணா.
அவனுக்கு எதுவும் ஆகலை. வண்டி கிண்டி ஏதோ அடிபட்டுற மாதிரி இருக்கும். ரோடு எதுவும் பார்க்கணும், எதுவும் ஆகலை. ஆனால் ஏய்
ஐயோ, அவனுக்கு வண்டி எல்லாம் தெரியும்.
இல்ல தான் கண்டிப்பா.
சத்தம் அதை சாவடிச்சிருவேன்.
அவனுக்கு வண்டியெல்லாம் நடக்க தெரியாது ரோட்ல.
பண்றதெல்லாம்
பழைய பழைய வீட்டுல பிளாட்ல அவன்.
பார்த்துட்டோம்.
ஆ ஓகே வேண்டாம்.
அப்பா என்னப்பா பண்றது? நெக்ஸ்ட் என்ன பண்றது இப்போ?
அவன் கழுத்துல இது போட்டுருக்கான்ல,
ஆ அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆனா அதுல நேம் இதெல்லாம் இல்ல, சும்மா
அதுக்கு சொல்ல நான் பிடிக்கிறதுக்கு ஏதாவது வாட்டமாக்கிட்ட மாதிரி இருக்கான் அவனுக்கு. இல்லை ஒரே வழிதான், சரி போலீஸ் தான் கரெக்டாக இருக்கும்.
போலீஸ் ஸ்டேஷன்.
ஆமா, அப்பதான் சிசிடிவி கேமரா தான் பார்க்கணும். எஃப்ஐஆர் வச்சு தான் பார்க்க முடியும். இந்த தெரு ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்கு. அது எப்படி போனாலும் எந்த பக்கம் யாராவது கூட்டு போயிருக்காங்களா, ஏதாவது ஆயிடுச்சா என்னன்னு சிசிடிவி கேமரா பார்த்தா தெரியும். லாஸ்ட் ஆப்ஷன் அது ஒன்று தான், அது ஒன்று தான் ஓப்பன் நமக்கு.
இல்ல தான் இங்க எங்கேயாவது சொல்லி யார்ட்டையா சொல்லி வேணா பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
டேய் கேமரா பார்த்தாலும் தெரியும். லாஸ்ட் நீ சொல்லி பார்க்கணும். எத்தனை வெயிட் பண்ணணும்? நீ பைத்தியமா நீ?
இன்னைக்கு நைட்டு தேடி பார்ப்போம்.
இல்ல அந்த கேமரா ஆளுங்க கிட்ட நம்ம போய் பேசி
நாளைக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு கேமரா கார்பரேஷன் கேமரா பைத்தியம், வீட்டு கேமரா சொல்ல கார்பரேஷன்.
சத்யாக்கா வீட்டுக்காரங்க கார்பரேஷன்ல இருக்காங்கல்ல, நம்ம கேட்டு பார்ப்போமா?
ஏய் சத்யாக்கா வீட்டுக்கு கார்பரேஷன் எப்படி கேமரா எப்பா நீ அமைதியா எனக்கு தெரியும்டா.
இல்ல தான் வீட்டுல கேமரா இருக்கு, நம்ம பேசினா
ஏன் கேஸ் தானே இப்போ?
இல்ல தான் போலீஸ்லாம் போனா பிரச்சனையாகும், பெருசா போகுது.
டேய் நாளைக்கு ஏதோ ஒன்று உண்மையே பிரச்சனை நம்ம நம்ம ஏன் கொடுக்கணும்னு தான் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம்
இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பாத்துருவோமே, இல்லைன்னா அடுத்து நாளைக்கு காலையில போய் கொடுத்துக்கலாம். நைட்ல போய் தேடி பாத்துருவோம் நைட்டுன்னு பார்த்தேன்.
நம்ம தேட தெரியுமா அவங்கள்ட்ட சொல்றோம். அதே அது ரிப்போர்ட்டர் என் ஃபேன் ரிப்போர்ட்டரா முதல்ல. ஹலோ ஹலோ மச்சான், டேய் எனக்கு சின்ன ஹெல்ப்பு, சோட்டுவை காணோம். ஆமா இல்லை அது வீட்டுக்காக தந்து வச்சிருக்காங்க போல, இவங்க தேவை விட்டாங்க. சோட்டுவை காணோம் இப்போ. இல்லைன்னா தான் மச்சானும் ஐஸ்வர்யா தான் இருந்திருக்காங்க, விட்டுருக்காங்க. சரி எனக்கு ஒரே ஹெல்ப்பு, உன் மாமாவை யாரோ ஒருத்தங்க டிசின்னு சொன்னா தெரியுமா, அவங்கள்ட்ட கொடுத்த உடனே கம்ப்ளைண்ட், நான் கம்ப்ளைண்ட் ஒன்று தரேன் எனக்கு. ஆனால் அது ஈஸியாக உடனே ஃபாலோ பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆள் வேணும், ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று வேணும். ஆ இல்லை என்ன கொடுக்கல, நான் உடனே கேட்டு கொடுக்கலாம் தான் பார்க்குறேன்.
பா
எனக்கு வளசரவாக்கம்,
அதான் அது
பா ஒரு ஐடியா
எனக்கு வளசரவாக்கம். ஆமாம் வளசரவாக்கம். அது என்னன்னு நம்பர் தெரியல, நம்பர் மட்டும் சொல்கிறேன், நான் கேட்டு
பா, ஒரு ஒரு நிமிஷம் பா. பா
ஆமாம் நான் கேட்டுறேன் வரேன்.
அவங்க மாமா போலீஸா?
ஆ ஓகே சரி.
கேட்டுதான்.
என்ன என்ன
இல்ல நான் ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்ன பண்ணீங்க?
சோத்து தொலைஞ்சுதான் போல ஒளிச்சுதான் வச்சிருக்கோம். இவ்வளவு பண்ணுவீங்க.
வேலை.
அத்தா தான் இவ தான் இவ ஃபஸ்ட்டு சொல்ல அவ தான் தான் ஃபஸ்ட்டு சொன்னா அந்த ஐடியா.
பிராங்க் பண்றேன் என்ன சொல்லு நாய்களா
நான் என்னோட ஐடியாவே இல்லை தான். அவங்க அவ தான் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சா. இதை நான் வேணாம் தான் சொன்னேன்.
அரைஞ்சிரா ஐஸ்வர்யா. எவ்வளவு பதினோரு தெரியுமா அந்த வேலையை விட்டு? உனக்கு வீடியோ கொடுக்குற எது கிடைக்குது உனக்கு?
அதான் இல்லை தான் இவ இவ நான் வேணாம் தான் சொன்னேன். இவ தான் ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு போகலாம் பரவாயில்ல ஒன்றும் இல்லைன்னு சொன்னான்.
சூட்டு கூப்பிடு. சரி அழகாதீங்க. நான் சும்மா தான்ப்பா பண்ணேன், சாரி பாப்பா, விளையாட்டுக்கு தான்ப்பா பண்ணேன். நீங்க இவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியலப்பா. அவன் அப்பவே சொன்னான்ப்பா வேணாம் பா. நான் விளையாட்டுக்கு தான்ப்பா பண்ணேன், நல்லா தான்ப்பா இருக்கான் சோட்டு. ஆ சாரி பாப்பா, சாரி பாப்பா, நான் வேணா அடிச்சுக்கலாம் பாப்பா. பா அழாதீங்கப்பா ப்ளீஸ்.
பைத்தியம் எழுதுற விளையாடுற வயசுல ஐஸ்வர்யா உனக்கு.
நான் இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு நினைக்கல. ஃபைவ் மினிட்ஸ்ல சொல்லிடலாம் தான்ப்பா நினச்சேன். நான் சும்மா இந்த விளையாட்டுக்கு
இது வீடியோ மைக்ரா தான் பிரச்சனையே இப்போ.
வெளியே வீடியோ கட் பண்ணிடாதே பாப்பா. சோட்டு இங்கே தான்ப்பா இருக்கான், நீங்க அழாதீங்க பாப்பா. இதோ வந்துட்டான் பாரு சோட்டு, வந்துட்டான் பாருங்க.
சொட்டு அம்லே அம்லே.